யூஸ்வலாக பண்ணுற பருப்பு குழம்புல பார்த்தீங்கன்னா புளி சேர்க்க மாட்டாங்க. பட் ஒரு சில சமயங்களில் புளி சேர்த்து தனி பருப்பு குழம்புன்னு ஒரு ரெசிபி பண்ணுவாங்க. அது ரைஸோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். டைம் கிடைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். அதை பண்ணுறதுக்காக ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் குக்கரில் துவரம் பருப்போட மஞ்சள் தூள், காயப்பொடி சேர்த்து ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதுக்கு அப்புறமா வெங்காயம், தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். தக்காளி வெங்காயம்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க சாம்பார் பொடியும் அதோட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அதோட புளிக்கரைசலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். புளி நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்க பருப்பையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மீ மீடியமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாகவும் ஆயிராம. அதுக்கப்புறமா நம்ம திருவி வச்சிருக்க தேங்காவையும் அதோட சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மல்லி இலையை சேர்க்க வேண்டியதான். சைடில் பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். நல்ல வாசனையான டேஸ்டியான பருப்பு குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.